சூப்பரான டேஸ்டான கோயம்புத்தூர் கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். உணவே மருந்துன்னு சொல்ற மாதிரி கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த கொள்ளு ரசம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஜலதோஷம், சளி எல்லாத்துக்குமே காரஞ்சாரமா இந்த கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடும் போது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கு. பேன்ல கொஞ்சம் கொள்ளு, பட்டை மிளகாய் போட்டு அதை நல்லா வறுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பூண்டையும் போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு கொள்ளு, பட்டை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டையும் அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, ஜீரகம், பட்டை மிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருக்கிற அந்த கொள்ளையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றி பெருங்காயத்தூள் போட்டு லாஸ்ட்டாக இறக்கும் இந்த கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா கம கமன்னு ஒரு சூப்பரான டேஸ்டான கொள்ளு ரசம் ரெடி.